தரணி போற்றும் தஞ்சையிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் பழமையான ஆலயம் அருள்மிகு ஐயாறப்பர் திருக்கோயிலை இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கின்றோம். 9 கலசங்கள் கொண்ட ராஜகோபுரம் நம்மை வரவேற்கின்றது. கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம், கோடி புண்ணியம் என்று ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இந்த திருக்கோயிலுக்குள் சென்றால் பல பல அருளிச் செயல்களை எம்பெருமான் இந்த ஆலயத்தில் நிகழ்த்தி காட்டியுள்ளார். இறைவனுக்கு அருள்மிகு பஞ்சநதீஸ்வரர், ஐயாரப்பர் என்றெல்லாம் நாமம் உண்டு. இந்த ஆலயத்தில் முறையே முதலில் நந்தி பகவானை தரிசித்து தொடர்ந்து கொடிமரத்தையும் கம்பத்தடி விநாயகப் பெருமானையும் நாம் தரிசனம் செய்கின்றோம். காவேரி, சூரிய புஷ்கரணி என்ற புண்ணிய தீர்த்தங்கள் இந்த ஆலயத்தில் திகழ்கின்றன. வில்வ மரத்தை தல விருட்சமாக கொண்ட அற்புத ஆலயம் இது. சிவபெருமான் இங்கே சுயம்பு ரூபத்தில் அருள்பாலிக்கின்றார். தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களுள் 51வது தலமாக இந்த பதி போற்றப்படுகின்றது. ஆலயத்தில் பிராகாரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நின்று கொண்டு ஐயாரப்பா என்று உரக்க குரல் கொடுத்தோம் என்றால் 7 முறை திரும்ப கேட்கும் சிறப்பு அம்சம் கொண்ட கட்டடக்கலையில் சிறந்து விளங்கும் ஆலயம் இது. நந்தியம் பெருமான் இறைவனுக்கு அணுக்க தொண்டராக இருப்பார். நந்திகேசர் என்று போற்றப்படும் இந்த தொண்டருக்கு ஐயாரப்பரே சாட்சியாக இருந்து திருமணத்தை நடத்தி வைத்தார். நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் என்ற பழமொழியும் உண்டு. ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் இந்த திருமண வைபவம் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அன்றைய நாளில் இறைவனே ஆலயத்திலிருந்து திருமணம் நடக்கும் இடத்தில் எழுந்தருளுவார். இப்படி மாப்பிள்ளை இல்லத்து தாய் தந்தையர் போல இறைவனும் இறைவியும் எழுந்தருளும் அற்புதத்தலம் இதுவே. தமிழகத்தில் பல ஆலயங்களிலும் இறைவனை அடியார்களும் விலங்குகளும் ஊர்வன போன்ற எல்லா உயிரினங்களும் பூஜித்த வரலாறினை அறிவோம். ஆனால் இந்த ஆலயத்திலோ இறைவன் தன்னைத்தானே பூஜித்துக் கொண்டாராம். இந்த இறைவனுக்கு அர்ச்சனை செய்யும் சிவாச்சாரியர் ஒருவர் காசிக்குச் சென்றாராம். திரும்ப வர நாட்களானது. அப்பொழுது மன்னன் கோபமுற்று திருக்கோயிலில் பூஜை நடக்கின்றதா என்பதை அறிய அவன் கோயிலுக்கு வந்தபோது அர்ச்சகர் சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்து கொண்டிருந்தாராம். இந்த காட்சியை கண்ட மன்னன் மகிழ்ச்சியோடு அரண்மனைக்கு திரும்பினான். ஆனால் அடுத்த நாள்தான் காசியிலிருந்து அந்த அர்ச்சகர் திருவையாறுக்கு திரும்பினார். இந்த நிகழ்வை காணும் பொழுது அனைவரும் இறைவனின் கருணையைக் கண்டு வியந்தார்கள். இறைவனே அர்ச்சகர் கோலத்தில் வந்து தன்னைத்தானே பூஜித்துக் கொண்ட அற்புத தலம். வேலேந்திய முருகனை இந்த ஆலயத்தில் சற்றே வித்தியாசமாக வில்லேந்திய கோலத்தில் காணலாம். வள்ளி பிராட்டியை கவருவதற்காக பல கோலத்தில் சென்ற முருகப்பெருமான் இந்த ஆலயத்தில் சத்ரு சம்ஹார மூர்த்தியாக மயில் மீது நின்ற கோலத்தில் அவருடைய மாமனாம் ராமபிரான் போல வில்லேந்திய அற்புத காட்சியில் தமிழ்க்கடவுளை தரிசனம் செய்தோம். இங்கு இருக்கும் துன்பத்தை துடைக்கும் துர்காதேவியின் தரிசனமும் நமக்கு கிடைக்கின்றது. மூலவர் சுயம்பாக எழுந்தருளி உள்ளதால் அவருடைய ஜடாமுடி கருவறையின் பின்பக்கமும் பரந்து விரிந்து இருப்பதாக ஐதீகம். அதனால் சிவபெருமானின் ஜடாமுடியை மிதிக்க கூடாது என்ற ஐதீகத்தால் இந்த இறைவனின் சன்னதியை வலம் வருவதற்கு தடையும் உள்ளது. ஐயாரப்பர் திருக்கோயிலில் அருள்பாலிக்கும் கஷேத்திர பாலகரை நாம் தரிசனம் செய்கின்றோம். சூரிய பகவான் இந்த ஆலயத்து பஞ்சநதீஸ்வர பெருமானை வணங்கினார். அதனால் இது சூரிய தலமாக போற்றப்படுகின்றது. திருமுறை நாயகனாம் நடராஜ பெருமான் அவருடைய கோலத்தில் பஞ்ச தொழில்களையும் நமக்கு உணர்த்துகின்றார். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற அவருடைய 5 தொழிலையும் இந்த மூர்த்தம் நமக்கு அழகாக காட்டி உணர்த்துகின்றது. இந்த சூரிய புஷ்கரிணி என்ற புண்ணிய தீர்த்தத்தையும் நாம் தரிசனம் செய்தோம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று மூன்றுமே சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தில் அப்பர் பெருமானுக்கு கைலாய காட்சியை இறைவன் காட்டியருளினார். பேயார் என்று போற்றப்படும் காரைக்கால் அம்மையாருக்கும் திரு ஆலங்காட்டில் இறைவன் கைலாய காட்சியை அருளிச் செய்தார். இந்த செயல்களின் மூலம் இறைவன் நமக்கு நம்முடைய இடத்தில் இருக்கும் திருக்கோயில்களின் மேன்மையையும் அற்புதத்தையும் உணர்த்துகின்றார். நாம் நினைத்தால் இறைவனின் கைலாய காட்சியை நாம் அன்றாடம் வணங்கும் தலத்திலேயே காண முடியும் என்ற நம்பிக்கையை அளிக்கின்றார்.
பூலோக கைலாயம் என்று போற்றப்பட்டதுமாக இந்த ஆலயத்தில் பஞ்சநதீஸ்வர பெருமான் தர்ம சம்பர்த்தினி அன்னையாக இருந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்றார். ஸ்ரீரங்கம் எப்படி பூலோக வைகுண்டம் என்று சொல்வார்களோ அதே போல திருவையாறு பூலோக கைலாயம் என்று போற்றப்பட்டதுமாக அப்பர் பெருமானுக்கு கைலாய காட்சி கூட அற்புதமான திருத்தலம். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் என்று அப்பர் பெருமான் இந்த தலத்திலே பூலோகத்திலே கைலாய காட்சி கண்டதாக புராணங்கள், பெரிய புராணங்கள்லாம் வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கின்றது. தற்காலத்தில் ஆடி அமாவாசை அன்று அந்த திருக்காட்சி பக்தர்களால் பரவசமாக கண்கொள்ளா காட்சியாக அமைகின்றது. கைலாயம் போனால் கூட இங்கு வந்து இந்த ஐயாறப்பர் பெருமானை தரிசனம் செய்தால்தான் அதற்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும் என்பது திண்ணம். அதே போல் இங்கு சுயம்பு மூர்த்தியாக ஐயாறப்பர் பெருமான் இருக்கின்றார்.
அஞ்சலை உமையார் உடனாகிய தென் கைலாயமுடையார் சன்னதியை நாம் கண்டு வணங்கி இப்பொழுது அம்பிகையை தரிசனம் செய்ய இருக்கின்றோம். அம்பிகை ஆனவள் அறத்தை வளர்ப்பவள். ஒரு இல்லத்தில் பெண்ணானவள் அறம் செய்தால் அதற்கான பலன் பல்மடங்கு பெருகுமாம். அதை வலியுறுத்துவதற்காக அம்பிகை இந்த பூவுலகில் எழுந்தருளி பலருக்கும் தர்மத்தை செய்தாளாம். அதனால் இந்த ஆலயத்தில் அம்பிகைக்கு தர்ம சம்வர்த்தினி என்ற அழகான பெயருண்டு. வரவேண்டும் வரவேண்டும் தாயே, ஒரு வரம் தரவேண்டும் தரவேண்டும் நீயே என்று இவளிடம் நாம் கேட்டோம் என்றால் நமக்கான வரங்களை அள்ளித் தருவாள். அறம் வளர்க்கும் அம்மா பர்வத வர்த்தினி ஐயாறு தனில்மேவும் தர்ம சம்வர்த்தினி என்று அம்பிகை நமக்காகவே அங்கே அருள் கொடுக்க காத்து கொண்டு இருக்கின்றாள். தான் எனும் அகந்தை தலைக்கு ஏறாது தாழ்ந்த என் நிலையிலும் தர்மமும் மாறாமல் நாம் வாழ்ந்தோம் என்றால் இறைவனும் இறைவியும் என்றும் நமக்கு அருளுவார்கள். இது சக்தி பீடங்களில் ஒன்றாக விளங்குகின்றது. தர்ம சக்தி பீடத்தில் வாசம் செய்யும் அந்த அம்பிகையை நாம் தரிசித்து வரம் பெற்றோம். இங்கே அம்பிகையானவள் மகாவிஷ்ணுவின் அம்சமாகவே கருதப்படுகின்றாள். ஐயாரப்பர் ஆலயத்தில் அருள்பாலிக்கும் தட்சிணாமூர்த்தியும் மிகவும் விசேஷமானவர். திருமால் வழிபட்ட குருமூர்த்தி என்பதால் இவருக்கு ஹரி உரு சிவயோக தட்சிணாமூர்த்தி என்ற சிறப்பு பெயரும் உண்டு.
நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகல் அநேகல் இறைவனடி வாழ்க. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. ஏகல் அநேகல் இறைவனடி வாழ்க. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பருக்கும் பிஞ்சகங்கள் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. பிறப்பருக்கும் விஞ்சகங்கள் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள் மகிழும் போன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. கரங்குவிவார் உள் மகிழும் போன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி.
செம்பொன் ஜோதி என்று வர்ணிக்கப்படும் இந்த ஆலயத்தில் சிவபெருமானின் ஸ்படிகலிங்க அபிஷேகத்தை நாம் கண்டு களித்தோம். சமய குரவர்களுள் ஒருவராம் திருநாவுக்கரசருக்கு கைலாயத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஆசை. அதனால் தன்னுடைய வயதையும் பொருட்படுத்தாமல் கைலாய யாத்திரையை மேற்கொண்டார். மானசரோவர் ஏரி வரை சென்ற அவருக்கு அதற்கு மேல் பிரயாணம் செய்ய முடியவில்லை. இறைவனை நினைத்து உள்ளம் உருகி பிரார்த்தித்தார். சிவபெருமானும் வேதியர் கோலம் பூண்டு அவர் முன்பு தோன்றி அங்கு இருந்த மானசரோவர் ஏரி சக்தியின் அம்சம் என்று உரைத்து அதில் மூழ்கினால் அவருக்கு கைலாய காட்சி கிடைக்கும் என்று உறுதியளித்தார். அவரின் சொல் கேட்டு அப்பர் சுவாமிகளும் அந்த மானசரோவர் ஏரியில் மூழ்கி இங்கு இருக்கும் ஐயாரப்பர் கோயில் குளத்தில் எழுந்தார். இங்கே அவருக்கு கைலாய காட்சியும் கிடைத்தது என்று தன்னுடைய தேவார பாடல் வரிகளில் குறிப்பிட்டுள்ளார். அப்பருக்கு கைலாய காட்சி அருளிய பெருமானும் பெருமாட்டியும் நமக்கு உற்சவ மூர்த்திகளாக காட்சியளிக்கின்றார்கள். மாதர் பிறைக்கண்ணி யானை என்று அவர் புகழ்ந்திருக்கின்றார். இங்கே சோமாஸ்கந்தராக இறைவன் நமக்கு அற்புத காட்சியை தருகின்றார். மாதர் பிறை கண்ணி யானை மலையான் மகளொடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர்பின் புகுவேன் யாதும் சுவடுபடாமல் ஐயாறு அடைகின்ற போது காதர் மடப்பிடியோடும் களிறு வருவனக் கண்டேன் கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதனக் கண்டேன் என்ற வரிகளின் மூலம் அவர் இறைவனை தரிசித்து விட்டேன் என்ற உண்மையை நமக்கு உணர்த்துகின்றார். அவர் பார்த்த எல்லா உயிர்களுக்குள்ளும் சிவசக்தியை கண்டார் என்பதுதான் இந்த பாடலின் அற்புத விளக்கம். அன்பே சிவம் ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.